நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வெளியூர் போனதுனால இங்க நடந்த ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா, எதுவுமே தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து மிரட்டியும் இருந்தாங்க. நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலாவே இந்த ஒரு விஷயத்த பத்திலாம் சொல்லவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருந்துட்டு வேற வழியே இல்லாம என்ன நடந்தாலும் சரி, மல்லி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கணும். அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டாடா கிட்ட இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா முடிவு பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு முடிவுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இந்த வீட்டை விட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போக ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வசமா சிக்கிட்டாங்க. நம்ம வெண்பா இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொல்றது எதையுமே நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கேட்டது கிடையாது. இந்த ஒரு விஷயத்தையும் கேட்கல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா உண்மையிலேயே அவங்க டாடாவை வந்து பார்த்தீங்கன்னா முழுசா வந்து வெறுத்துருவாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு மட்டும் அந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வராம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது நம்ம வெண்பாவே வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்து நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் விஜய் டாடா தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வாங்கிட்டு வந்து கொடுத்தது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெண்பா நல்லா யோசிச்சு பார்க்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும், நம்ம விஜய் டாடா கிட்ட சொன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதை கேட்டாரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது, அப்படி கேட்கலனாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தனியா இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வெண்பா எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி தான் நடந்துச்சு டாடா அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து அவங்க அசிங்கப்படுத்தினது, அவமானப்படுத்தினது, இந்த பத்து ரூபாக்கெல்லாம் கேள்வி கேட்டது, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்தை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கோவம் வருதா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேராவே கண்ணார கண் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காரு. அதனால அது வந்து பிரச்சனை இல்லை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெண்பா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி தான் நான் அத்தை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கேட்டேன், ஆனா அத்தை இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. மல்லி அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சப்போர்ட் பண்ணதுனால என் கையில சூடுலாம் வச்சாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒவ்வொரு உண்மையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு பயங்கரமா கோவம் வர ஆரம்பிச்சிருது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம வெண்பா என்ன நினைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்து கோவப்பட்டாரு அப்படின்னா கண்டிப்பா இந்த ராஜேஸ்வரியை விரட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இல்ல கோவப்படல அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்தை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சாங்க. ஆனா இங்க ரெண்டுத்துக்கும் ஆப்போசிட்டா வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு என் அக்கா சார்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். சரி இப்படி இருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்டது எல்லாமே ஓகே தான். ஆனா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியை இந்த வீட்டை விட்டு விரட்டி இருக்கணும் இல்லையா? ஆனா நேரா போய் ராஜ ராஜேஸ்வரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசி இதுக்கு மேல இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காதக்கா, மல்லி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பொண்டாட்டி, அவளை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டணும், இல்ல வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து குடைச்சல் கொடுக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்காதீங்க, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அப்படி இருக்கிறதுனா இருங்க, இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டா சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒன்றும் இல்லை, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இருந்தா ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் முடிஞ்சிருக்கும். ஆனா இப்படி சொன்னதுனால வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி மறுபடியும் இங்கேயே வந்து உட்கார ஆரம்பிச்சிடறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.